ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிட்டு போட்டுருக்கு மனுஷருக்கு கத்துற. பாக்காம ஒண்ணும் செய்ய மாட்டேன். என்ன கோபாலு, எங்க இந்த பக்கம்?
என்னது, நீ என் பக்கம் வந்தது என்னன்னு அந்த பக்கம் கேக்குறியா? தெரிஞ்சு போச்சு. இது வரைக்கும் என் பட்டியில பதினெட்டு ஆடு காணாம போச்சு. இதுக்கு யார் காரணம்? தவியா தவிச்சுக்கிட்டு இருந்த நீதானா? டேய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஊரை கூப்பிட்டேன்.
ஏய் கோபாலு, உன் பேச்ச கேட்டுதான் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கோம். நம்ம ஊர் பயில யார் எந்த தவறு செஞ்சாலும் நீ தைரியமா சொல்லு, அதுக்குரிய தண்டனையை கொடுத்துருவோம்.
தலைவரே, அது வந்துங்க.
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
தலைவரே, இதே மாதிரி ஐம்பதாயிரம் ஆடு திருடு போயிருக்கு. இந்த பஞ்சாயத்தை எப்படி திறந்த கண்டுபிடிச்சு இதே மரத்துக்கடியில ரெண்டு நாளைக்கு தலைகா கட்டி வேணும்.
ஆஹா, சும்மா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்குடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. பஞ்சாயத்து நடக்கல, பஞ்சாயத்து நடக்கட்டா. யாரா இருந்தாலும் தைரியமா சொல்ல பாருங்க. பயப்படாத, பயப்படாதா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா.
இதுக்கு போய் ஏன்டா பயப்படுற? சொல்றா.
அட என்ன பிரச்சனை விவரமா பேசிட்டு இருக்கா? நம்ம ஊருக்காரங்க குழந்தை பேசிட்டு இருக்கா? இன்னார்தான் கோபால சொன்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறாங்க. இல்லடா கோபால, அப்படித்தானே?
என்னடா கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற? பயப்படாம சொல்லுடா. தலைவரே, நான் என்ன நினைக்கிறேன்னா,
நீ என்ன நினைக்கிறது? அவன் நினைக்கிற நம்ம பொண்டாட்டி பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்கா?
அப்புறம் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு எல்லாம் சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு? போடல, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சிரு, போ.
போடா, போடா, நான் பஞ்சாயத்தை பேசுறேன்.
போடா, போடா, போடா. உட்காரு. பெரிய மனுஷன் பேசுறப்ப பேசுற குத்திடுவேன். நீங்க பேசுங்க மனசு என்ன முறப்பு? அவன் கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும்.
ஏன்டா பயப்படுற?
ஆனா என்ன தலைவர, கோபாலு என்னை மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே. ஏற்கனவே நம்ம ஊர்ல கருப்போட ரெண்டு ஜோடி பண்ணி காணா போச்சு. அது வெள்ளச்சாமி தான் சொன்னா, வெள்ளச்சாமி அவனை விரட்டி விரட்டி விடலையா? அதெல்லாம் எனக்கு கட்டுமான அனுபவமா இல்லையா? பயப்படதான் செய்யலாம். லேசு லேசா கேளுங்க. சொன்னா சொல்லிட்டு சொன்னா விட்டுருவான்.
தயங்காம சொல்லுப்பா, நாங்க இருக்கோம்ல.
நீ இருப்பியா? அவன் இருக்க வேணாமா?
ஏய் சூரப்பா, நீ தேவையில்லாம குறுக்கு குறுக்க பேசுற.
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும். அவனுக்கு வேற யாரு இருக்கா?
சூரப்பனா வந்து வந்து நானும் பாத்துட்டு நீயே பேசிருக்கிற, அவனையும் பேச முடியா?
எப்படி பேசுவான்? எப்படி பேசுவான்? நீ ஆள் பேசிக்கிட்டு அவன் எப்படி பேசுவான்? மாசத்துல பத்து நாள் அவன் பொண்டாட்டி தங்கி இருக்கான், இருபது நாள் காட்டுக்குள்ள தனியா படுத்திருக்கான். அவனுக்கு அவன் உசுருக்கு என்னடா உத்தரவாதம் இருக்கு? அதை ஏழு மணி வச்சு காப்பாத்தவனா மூத்த பொண்டாட்டிக்கு மூணு இல்ல, இளைய பொண்டாட்டிக்கு நாலு இல்ல. யாரா அவன் காப்பாத்துறா?
அடி பிச்சுங்க.
ஏய் சும்மா போனா வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்கார்றா. நீ சொல்ற.
ஐயா அது வந்துங்க.
ஐயா டேய் ஐயா ஒரு விஷயம் ஐயா, ஆடு போன ஆடு வந்துருச்சா இல்ல அப்படியே போயிட்டான்னு கேட்டுக்கிட்டு ஆடு திருட வந்து யாரும் கேளுங்க ஐயா.
ஆடு என்னடாச்சு?
ஆடு வந்துடுச்சுங்க. ஆனா ஆடு திருட வந்த ஆளை சொல்லணுமா இல்லைங்களா?
டேய், அத பத்தி தான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லி தொலையேண்டா.
அது வேற யாரும் இல்லைங்க.
பாத்தீங்களா என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? ஐயா இவனை நாலு லட்சம் சொல்றேன் ஐயா, விடுங்க ஐயா, விடுங்க நீங்க.
சொல்ற கேள்ற, நான் எங்க பஞ்சாயத்து
பெரிய மனுஷன் கால்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சொல்றாங்க பாத்தீங்களா? விடுங்க அவனை. சரியா சொல்றேன், சொல்றாங்க சொல்றான் சொல்றான்னு சொல்லவும் மாட்டீங்களா, சொல்லவும் மாட்டீங்களா? ஐயோ ஐயா பயடா, ராஸ்கல்.
உட்காருங்க உட்காருங்க.
எதா இருந்தாலும் பஞ்சாயத்து
ஏதாவது
உட்காருவானா?
ஐயோ ஐயா பயடா.
சொல்லி தொலையேண்டா.
ஐயா என் ஆடு திருடு போல, யாரோ ஆடு திருடின மாதிரி கனவு கண்டேன். நான் பஞ்சாயத்து கூட்டது தப்பு, என்ன விட்டுடுங்க. ஐயோ நானே என்ன விட்டுடுங்க.
போ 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 போ, அவனை சொல்றேன், எந்திரிச்சு போ போ.
சுத்த கிறுக்கு பயலா இருக்கானே இவன் பேச்ச கேட்டு
ஒரே பஞ்சாயத்து கூட்டத்தை போட்டு போடா போடா, வீட்டுக்கு போ. போய் சோத்த பொங்கி குழம்பு வச்சு சாப்பிடு, வேலை வெட்டிய போறது. போ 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 போடா. ஆறு வீடு காணாம போச்சுன்னா யாரையும் சொல்லி கேவலப்படாதா, ஏன்ட்ட சொல்லு போ போடா போ. ஆவுன்னா கூடிடுது. யோ உனக்கு மட்டும் தனியா சொல்லுமா போயா. என்னையா செக்கு மலை மாதிரி சுத்தி விடுற என்ன?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
ம்.
பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்க தாங்க மாட்டேன். போ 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 போ. சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு. ஆ ஆ போ போ.